இங்க ஆக்சுவலா இருக்க இருக்க விலைவாசி எல்லாமே அத்தியாவசிய பொருள்ல இருந்து எல்லாமே ஏறிக்கிட்டு தான் இருக்கு.
ஆ
அதுக்கான ஒரு ஸ்டெப் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் எல்லாத்துலயுமே அராஜகங்கள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு.
ஆ ஆ
அதுக்கான இதுவும் இங்க இங்க இருக்கிற நம்ம கட்சி சார்ந்த ஆட்களும் சரியில்லை. ஆள் ஆளுக்கு ஒரு குரூப்பா பிரிஞ்சு அது தனியா இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்றுபட்டு செயல்பட்டால் ஏதாவது முயற்சி பண்ணலாம்.
ஆ சரி, இந்த விலைவாசி உயர்வுகள்ங்கிறது எல்லோரையும் பாதிக்குது.
பாதிக்கு.
aiadmk என்பது வந்து ஒற்றுமையுடன் ஒன்றுபட்டு செயல்படணும்னு சொல்றீங்க.
ஆஹ் ஆமா சார்.
சரி,
ஐயா வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் அச்சம்பூர்.
ஆ பேசுங்க ஹரிகரன்.
ஐயா, இப்போ ஒற்றை தலைமைக்கு தான் நம்மளுக்கு எல்லாமே. ஒற்றை தலைமை இருந்தால் தான் நம்ம கட்சி வலுவளிக்கும்.
ஆ
இப்போ அச்சம்பூர் பேராட்சி மன்ற தலைவர் வந்து அண்ணன் சுசீகரன், அமமுக துணை செயலாளர் வந்து அமமுக, ரெண்டும் ஒன்று சேர்ந்து தான், அமமுகவும் அதிமுக ஒன்று சேர்ந்த பிறகு தான் திமுக உள்ள விடலை.
ஆ ம்
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கோம். ஆனால் தலைமை கரெக்டாக இல்லையா?
ம் ம்
அதுக்கு நீங்க தான் ஒரு சொல்லணும்.
தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க, தலைமை சரியா இல்ல.
சரியா தாங்க இருக்காங்க.
ஓபிஎஸ்சி காலி பண்ணா சரியா போயிடும்.
அதுக்கு நீங்க தான் ஒரு முடிவு சொல்லணும்.
சரி,
இந்த கட்சி வளரணும்னா தொண்டர்கள்லாம் கரெக்டாக தான் இருக்காங்க, தலைமை தான் சரியில்லை ஐயா.
ஆ அதான் தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட்டா சரியா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆ
இப்போ எங்களுக்கு வந்து dmk எங்க உள்ள வரலாம். நாங்க அதிமுக தலைவர், துணைத் தலைவர் அமமுக, நாங்க எப்போதும் ஒன்னா தான் இருக்கோம்.
ஆ
எப்போதும் அப்படித்தான் இருப்போம். நீங்க தலைமையிட்ட சொல்லி இதை நீங்க சரி பண்ணுங்க.
சரி,
சரி, ரொம்ப நன்றியா.
நன்றி நன்றி.
சார் என்னன்னா இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிறப்ப பாஸ்ட் ரெண்டரை வருஷமா இங்க வில்லேஜில் தான் இருக்கேன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால.
ஆ
ஸோ இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட நம்மளோட பிரச்சனை என்னன்னா, நான் இப்போ ரீசெண்டாக தான் வந்து மெம்பர்ஷிப் கார்டு வாங்கினேன்.
ஆ ஆ ஆ
அப்ப எல்லாமே வந்து ஏடிஎம்கே தான். ப்ராப்ளம் என்னன்னா இப்போ இங்க லோக்கல் கிராம சைட்ல ஃபுல்லாவே வந்து ரீச் ஆகிறதுக்கான ஒரு இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலா.
ஆ ஆ
அதாவது என்னன்னா இப்போ ஒரு ஃபங்க்ஷன், இப்போ எம்ஜிஆரோட பர்த்டே வருது, ஜெயலலிதாவோட பர்த்டே, இது மாதிரிலாம் வருதுன்னா அதுக்கு ஸ்பீச் கொடுக்கவோ இல்லைங்க நடக்கிறதுக்கான ஒரு இது வந்து இப்போ உங்களை மாதிரி ஆஹ் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ண, நான்லாம் இப்போ ஃபங்க்ஷன் பண்ண ரெடியா தான் இருக்கேன்.
ஆ ஆ
ஸோ இது மாதிரிலாம் வந்து கொடுத்தோம்னா இப்போ இப்போ கூட சிட்டியில் நடந்துச்சு பாத்தீங்களா, ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் சிட்டியில் நடக்குது.
ம் ம்
ஏன் கிராமத்துக்குள்ள கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? கிராமத்துக்குள்ள எல்லாருமே வந்து அவேர்னஸ் அதிகமா வந்துருச்சு.
ம் ம்
ஸோ கிராம இப்போ சிட்டிக்குள்ள நடக்கிற மாதிரியே நம்மளோட வில்லேஜ் சைட்ல ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, ஏன் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் என்னோட கேள்வி.
இல்ல அதே இல்ல இல்ல அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஒரு மராத்தான் ரேஸ் மாதிரி.
இங்க இப்ப அதிகமா
நம்ம மட்டும்தான் ஓடணும், எல்லாரும் தள்ளி நின்று கை கொடுத்து உற்சாகப்படுத்தி என்ன ஓட வைக்கணும் அப்படின்னா யாரும் செய்ய மாட்டாங்க.
நம்மளை நம்ம தான் வளர்த்துக்கணும், நம்மளை நம்ம தான் முன்னிலைப்படுத்திக்கணும். இப்ப உங்களை போல ஆர்வமாக இருக்கிற புதிதாக வருகிற அந்த இளைஞர்களை அதிமுகவுல ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி வளர்த்தி எடுக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கம். இப்ப நீங்க பேசுறீங்க இல்லையா, இது இது பார்த்தீங்கன்னா நம்மளது அந்த எம்ஜிஆர் டிவில லைவ் போகும், என்னோட ஃபேஸ்புக்ல லைவ் போகும். இப்ப நீங்க பேசுற பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. இத உங்க சமூக வலைதளங்கள்ல உங்க நண்பர்கள் எல்லோரு இடத்துல வந்து நீங்க பகிர்ந்துக்குங்க. ஒரு வாரத்துக்கு இரண்டு முறை நம்ம நடத்துறோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நடத்துறோம், புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நடத்துறோம். உங்க நண்பர்கள் எல்லோரையும் வந்து ப கலந்துக்க சொல்லுங்க. நீங்க பேசுற நீங்க எல்லோருக்குமே சொல்றேன், இதுல கலந்து கொண்டு இருக்கிற அவ்வளவு பேரோடதையும் நீங்க என்னுடைய உதவி எல்லாம் இவங்களாவே அனுப்பிச்சிருவாங்க. தொலைபேசி எண் இருக்கிறவங்களதெல்லாம் இவங்களே வந்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. யாராவது விட்டு போயிருந்தா கூட நீங்க பேசுற பகுதியை அவங்கள அந்த நம்பர்ல கூப்பிட்டு உங்க நீங்க பேசுனது, நான் பதில் சொன்னது, உங்களுக்கு எது வேணுமோ இந்த நடந்த மொத்த நிகழ்ச்சி நீங்க பாக்குறீங்க, எனக்கு இந்த பகுதி வேணும், இதை எடிட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விடுங்கன்னு சொன்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எம்ஜிஆர் டிவி யூடியூப்லயும் என்னோட ஃபேஸ்புக்லயும் முழுமையான பகுதிகளும் இருக்கும், நீங்களே எடுத்து எடிட் பண்ணிக்கலாம். இதை நீங்க எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இதை நீங்க எல்லோருக்கையும் பகிர்ந்து கொண்டீங்கனால உங்களை பற்றின வெளிச்சம். இப்ப தம்பி நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பேசுற இந்த கருத்து எல்லோருக்கும் போய் சேரும். அப்ப அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அடுத்து உங்க ஊர்ல நடக்கிற நிகழ்ச்சிக்கு எப்ப அந்த தம்பி நல்லா பேசுறாருப்பா, அவரை கூப்பிடுங்க பேச சொல்லுவோம் அப்படிங்கிறது வரும். புரியுதுல்ல? நீங்க யாரும் அவங்களா கொண்டு வந்து உங்களுக்கு அதாவது ஸ்பூன் ஃபீடிங் தெரியுமில்ல, ஸ்பூன் ஃபீடிங் வந்து பண்ண மாட்டாங்க அரசியல்ல.
பண்ண மாட்டேன்.
நீங்க உங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். முன்னுக்கு கொண்டு வரணும்னா அவங்க அவங்க கூட போய் நீங்க சண்டை போட்டு முண்டி அடிச்சு வரணுங்கிற அவசியமே கிடையாது. நல்லா இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல வாய்ப்புகள் கிடைக்கிற கிடைக்கிற பொழுது அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அதை வெளி உலகத்துக்கு நல்லா கொண்டு போய் நீங்க ஒரு ரீச் பண்ணீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு பூஸ்ட் போட்டு விட்டீங்கன்னா ஃபேஸ்புக்ல அது ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கு பத்தாயிரம் பேர்த்துக்கு போய் சேரும். அது அதை அதை அப்படி செஞ்சீங்கன்னாலே அடுத்த முறை எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவங்களா உங்களை கூப்பிட்டு பேச ஆரம்பி பேசுங்க தம்பின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல அதெல்லாம் செய்யறதுக்கு எல்லாமே தயாரா இருக்கிறோம் சார்.
இப்ப இந்த முறை நம்மோட பயணிக்கிறவங்க நிறைய பேரை கூப்பிட்டு அந்தந்த இடத்துல வந்து சீட்டு கொடுத்து போட்டியிட செஞ்சு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை வந்து இவங்க அந்த ஜெயிக்கிற வலிமை தலைமைக்கு இல்லை. ஆனா அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்ல வர்றேன். அதை செய்யுங்க நீங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்ம நம்ம பார்ட்டிக்கு வந்து ரிலேட்டடான ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ரெடி பண்ணி நாம அது வந்து ஏன் வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது? ஏன்னா ஆக்சுவலா அஞ்சாறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ வீக்கெண்ட்ல என்னோட ஆஃபீஸ் டைம் போக. ஸோ இது ஹலோ
ஷார்ட் ஃபிலிம்ஸ் சொல்றீங்களா?
ஆமாமா, ஷார்ட் ஃபிலிம் அது வந்து
ஷார்ட் பிலிம் இல்ல தம்பி, இப்ப நம்ம வந்து இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் பேசுற பொழுது சொல்லியிருப்பேன், அண்ணா திமுகவினுடைய ஐம்பது ஆண்டு கால வரலாறு. இப்ப பல பேர்த்துக்கு இன்றைய இளைஞர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியாது. அப்ப எந்த சூழ்நிலையில திமுகவிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார், எந்த சூழ்நிலையில அண்ணா திமுக ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கு யாரெல்லாம் தியாகம் செய்தார்கள், இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, தலைமை எப்படி இருந்தது, இந்த இயக்கம் எப்படி வழிநடத்தப்பட்டதுங்கிறது ஒரு முழு வரலாற ஐம்பது முப்பது நிமிடம் வீடியோவா, அதாவது இருபத்தி ஐந்து மணி நேரத்துக்கு இரு ஐம்பது வாரத்துக்கு, அதாவது இருபத்தஞ்சு வாரத்துக்கு வாரம் இரண்டு முறை ஆஹ் அரை மணி நேரம் அரை மணி நேரமா தராசு ஆசிரியர் ஷாம் அவர் கொடுக்கறத நம்ம யூடியூப்ல கொண்டு வர்றோம். உங்களுக்கு அதே அண்ணா திமுகவுக்கு உண்டான பெரிய வரலாறு. இது இல்லாம இன்னும் பல விஷயங்களை வந்து நம்ம அதுல பண்றோம். உங்களுக்கு அதுல ஆர்வம் இருந்ததுன்னா உங்க நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இந்த என்னோட அந்த நம்பர்ல நீங்க தொலைபேசியில பேசி நீங்க உங்களால அதுல என்ன பங்களிப்பு கொடுக்க முடியுமோ அதை செய்யுங்க, நம்ம செய்வோம்.
கண்டிப்பா. இல்ல இல்ல நம்ம சேனலுக்கு வந்து நம்மளோட கான்ட்ரிபியூஷன் வந்து டெஃபினட்டா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஆர்வமாவே இருக்கும். எங்க டீம்னு ஒரு இது நாங்க எல்லாமே ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கண்டென்ட் விட்டுட்டு பொலிட்டிக்கலா நம்மளோட ஏடிஎம்கே வந்து இன்னும் டெவலப் பண்றதுக்கு என்னென்ன கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமோ அதுவும் டெவலப் பண்ணலாம்னு நான் சொல்ல வரேன்.
ஆ சார் கொடுங்க கொடுங்க.
ஸோ நன்றிங்க.
தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க நிச்சயமா நம்ம சுற்றுப்பயணம் போறோம். நம்ம ஒண்ணு இந்த மாதிரி ஜூமுக்குள்ள பேசிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தெல்லாம் நான் எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல அப்படியெல்லாம் இல்லை. எதுக்குன்னா ஒரு உங்களை போல நல்ல இளைஞர்களை துடிப்பானவர்களை அடையாளப்படுத்தி அவங்களோட நம்ம ஒரு தொடர்பு ஏற்று ஏற்படுத்தி கொள்ற நிகழ்ச்சியை தான் நம்ம இப்ப செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்ப இதுல ஒரு பத்து லட்சம் பேரை நம்ம திரட்டுற பணியில இருந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப அது ரெண்டு லட்சம் பேரை தாண்டி வந்துருச்சு. ஆனா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்து நம்ம அந்த பத்து லட்சத்தை அடைஞ்சிருவோம். அப்படி அடைகிற பொழுது ஒரு பகுதிக்கு போனா நம்மோடு பயணிக்கிறவங்க ஒரு பத்து பேர் கூடி நம்ம ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அந்த இடத்துல திரட்ட முடியும், ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய முடியும் என்று என்கிற ஒரு சூழ்நிலையை முதல்ல வலிமையை நம்ம வந்து கட்டமைக்கிறோம் கிளை கீழ் அளவுல. ரெண்டாவது இன்னொன்னு நான் எதுல ஜாகிரதையா இருக்கிறேன்னா, இந்த தினகரன் செயல்பாட்டுகள்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம நகர செயலாளர் ஆயிரலாம், ஒன்றிய செயலாளர் ஆயிரலாம், மாவட்ட செயலாளர் ஆயிரலாம், எம்எல்ஏ ஆயிரலாம், எம்பி ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி கடன்காரனானதுதான் மிச்சம், கடன்காரனானதுதான் மிச்சம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம யாரையும் செய்வதற்கு தயாரா இல்லை. யாருக்கும் முடிந்தவரை எந்த செலவுகளும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுலதான் இது எல்லாமே வந்து நானே ஒருங்கிணைச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை முதல்ல அந்த வலிமையை நம்ம உண்டாக்கிட்டு களத்துக்கு வருகிற பொழுது நிச்சயமா எல்லோரும் உங்களை போல பல இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து வரும்.
அப்புறம் ஐயா இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ ஆல்ரெடி வந்து எடப்பாடி சார் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களோட ஏடிஎம்கேல ஒரு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்மளோட பார்ட் வரும்போது ஏதாச்சும் அங்க ஆப்போசிஷன் கிடை நடக்குமா, இல்ல அது எப்படி ஹேண்டில் பண்றது, அது மாதிரி என்னங்க?
அதாவது எல்லாரும் வந்து அதிமுக தான்ப்பா. ஒரு கையில அஞ்சு விரல் இருக்கு, ஒரு கையில அஞ்சு விரல் இருக்குது. அந்த அஞ்சு விரலும் ஃபங்க்ஷன் பண்ணுனா தான் அது கை இல்லையா?
இல்ல ஃபங்க்ஷன் பண்றதுக்கு எல்லாமே ரெடியா இருக்கும். சப்போஸ் வந்து நான்
இல்ல நான் சொல்றேன் இல்ல, எல்லோரும் நம்ம அதிமுகவை நோக்கித்தான் பயணிக்கிறோம். அதிமுகவை வலிமைப்படுத்துகிற செயல்ல தான் வந்து இருக்கிறோம். அவர்களுக்கு இருக்கிற வழக்குகள், பிரச்சனைகள், மத்திய அரசாங்கம் குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களால பிஜேபி எதிர்த்து செயல்பட முடியாது. அவங்களால வந்து ஸ்டாலினை எதிர்த்து கடுமையா செயல்பட முடியாது. நம்ம பொறுத்த வரைக்கும் மடியில கனம் இல்லை, அதனால நமக்கு யாருக்கிட்டவும் பயம் இல்லை. அடுத்தது எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமால தான் பார்த்திருப்பாங்க. அவரோட அவங்களுக்கெல்லாம் பரிச்சயம் கிடையாது. ஆனா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பனிரெண்டு வயசு பதிமூணு வயசுல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்தவன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால என்னுடைய இருபத்தி ரெண்டு வயசுல மாவட்ட பொறுப்பு ஆஹ் கொடுத்தார் இளைஞரணியில. இருபத்தி ஐந்து வயதுல அவரோடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அப்ப அந்த அனுபவம், அந்த எம்ஜிஆருடைய பரிச்சயம், ஆஹ் அவரால் உருவாக்கப்பட்டவர் அப்படிங்கிற அந்த அடையாளம், இது நமக்கு பலமா இருக்கும். தலைமை யாருங்கிறத அது தொண்டர்கள் பார்த்து முடிவு செய்வது. இப்ப நம்ம இயக்கத்தை நம்ம வலிமைப்படுத்தி தொண்டர்களை அடிக்கட்டமைப்பை நம்ம வழிபடுத்தினா போது எல்லோருமே ஒன்றுபட்டு செயல்படுகிற நிலையை நம்ம உருவாக்கி.
அதாங்க அதான் கேட்கிறேன். இப்ப நம்மளுக்குள்ள வந்து இந்த பூசல், அதை வந்து சண்டை வந்துடக்கூடாது அப்படிங்கிறது நான் ரொம்ப கவனமா இருக்கேன்.
முதல்ல தம்பி, நான் இல்ல, நீங்க இப்ப மராத்தான்ல ஒருத்தர் தான் ஓடணும்னு ஏதாவது இருக்கா?
ஏன்னா ரெண்டு பேருக்கும் பார்க்க வந்துருச்சுனாவே ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கிடையாது
இவங்கதான் முன்னாடி வரணும்னு ஏதாவது இருக்கா?
கிடையாது.
யார் வேணாலும் ஓடலாம், ஊரே ஓடலாம். அதுல யார் முன்னாடி வர்றாங்களோ அவர்கள் வெற்றி பெறுபவராக கருதப்படுவார்கள், அவ்வளவுதானே. நான் அதனாலதான் உங்களுக்கு நான் முதல்லயே சொன்னேன், அரசியல் என்பது மராத்தான் ரேஸ். இது ஒரு நூறு மீட்டர் ரேஸ் அல்ல. கரெக்டா ட்ராக் போட்டு எப்ப பத்து பேர் மட்டும் வரிசையா track one two three four five ten, இந்த பத்து பேர் தான்ப்பா இதுல வந்து நிக்கணும், இந்த பத்து பேர் தான் கலந்துக்கணும், இந்த பத்து பேர்த்துக்குள்ள வெற்றி பெறுபவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது நூறு மீட்டர். மராத்தான்ல என்ன, இந்த தேதியில மராத்தான் நடக்கும்னா ஊரே ஓடலாம், ஆனா அதுல வெற்றி பெறுகிறவர் அங்கீகரிக்கப்படுறாரு இல்லையா? அப்ப அரசியலுங்கிறது ஒரு மராத்தான்.
உண்மைதான்.
இதுல யாரும் உங்களை வந்து கையை பிடிச்சு தூக்கி கொண்டு போக மாட்டாங்க. நம்மளா முண்டி அடிச்சு எவ்வளவு வேகமா வலிமையா அதுல வெற்றி பெறுகிற நிலைக்கு நம்மை உயர்த்தி கொள்ள முடியுதோ அவ்வளவுதானே.
அப்போ நம்ம அது என்ன பேர்ல வந்து அடையாளப்படுத்திக்கிறது? இப்ப அதிமுக
அதிமுக அதிமுக தானே நம்ம இப்ப என்ன பேர்ல நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்? அதிமுக தானே.
ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா.
நீங்களும் நானும் உங்க நோக்கம் என்ன? அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு பண்றீங்களா, இல்ல வரக்கூடாதுன்னு பண்றோமா?
அதே அதே வரணும் அப்படிங்கறதுக்காக தானே இவ்வளவு போராட்டம்.
அவ்வளவுதானே. அப்புறம் உண்மையான அதிமுக கார யாருமே வந்து வேற.
யாரா இருந்தாலும் வந்து சேரணும். அதுக்கு இது பண்றவன் கண்டிப்பா அவன் செல்ஃபிஷா தான் இருக்கும்.
ஆமா, அது நேர்மை என்ன நீ தம்பி, அவங்க நீங்க வலிமையா, அதாவது நீங்க வலிமையா இருந்தீங்கன்னா, இப்ப நீங்க நீங்க ஒண்ணு இல்ல, இப்ப திருச்செங்கோட்டுல நீங்க வந்து இப்ப நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, அந்த தொகுதி முழுக்க இந்த நிகழ்ச்சிகள்ல நீங்க ஒரு ஆயிரம் பேரை ஒருங்கிணைக்கிறீங்க. அந்த ஆயிரம் பேரு ஆளுக்கு அல்லது ஒரு நூறு பேரை ஒருங்கிணைக்கிறீங்க. அந்த நூறு பேரும் ஆளுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேரை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆச்சு இல்லையா? ஒரு கூட்டத்தை போடுங்க, நான் வர்றேன். அப்போ அப்ப சாதாரணமா என்ன சொல்லுவாங்க? தங்கமணி பேசுவார் எனக்கு, ஆனா என்னென்ன நீங்க சொல்லாம வந்துட்டீங்க, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல, என் தொகுதியில் என்ன, அடுத்த முறை வரும்போது எனக்கு சொல்லுங்கண்ணே நானும் வர்றேன்பாங்க. அங்க இருக்கிற நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் இவங்க என்ன சொல்லுவாங்க? எல்லாருமே என்னப்பா தம்பி நீ எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா, நாங்களும் வந்திருப்போம்ல.
இல்ல அங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். அந்த ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படிங்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க கூட கை கோத்து போனா என்ன, கை கோத்து போனா என்ன?
நீ உன் அதாவதுப்பா முதல்ல முதல்ல உங்களை அடையாளப்படுத்துங்க, உங்களை பலப்படுத்துங்க, அதுக்கப்புறம் அவங்க உங்க பின்னாடி வருவாங்க. நீங்க அதுக்கு முன்னாடியே அவங்க வெத்தலவாக்கு கொண்டாந்து உங்களை வச்சு கூட்டிட்டு போகணும்னா யாரும் வரமாட்டாங்க. இது அரசியல். திரும்ப இது மராத்தான் ரேஸ், யாரு வேணாலும் ஓடலாம், இவங்கதான் ஓடணும்னெல்லாம் கிடையாது. இப்போ ஓபிஎஸ் என்ன நினைப்பாரு? அவர் பையனை முன்னுக்கு கொண்டு வரணும்னு தான் நினைப்பாரு. எடப்பாடி என்ன நினைப்பாரு? அவருக்கு இருக்கிற அல்லக்கை நொல்லக்கை யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாரு. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐம்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நம்மளை யாருமே தெரியாம ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பொழுது நம்மளை அடையாளப்படுத்தி நம்மை சட்டமன்ற உறுப்பினராக்கி நாடாளுமன்ற உறுப்பினராக்கி கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் வழியில தமிழ்நாடு முழுக்க பல ஆயிரம் இளைஞர்களை உருவாக்குவோம். அப்ப அப்ப நீங்க வலிமையாக களத்துல இறங்கி செயல்பட்டீங்கன்னா அவங்க நம்ம பின்னாடி வந்துட்டு போவாங்க.
புரியுதுங்க, புரியுது புரியுது.
அதை செய்யுங்க ஐயா.
கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில இருந்து பேசுறேன். நங்கவரம் பேரூராட்சி.
பேசுங்க.
ஐயா, இப்ப வந்து நம்ம வந்து உள்கட்சி தேர்தல் வச்சு நடத்துறாங்க. என்ன வந்து ஒரு சட்டத்திட்டமாவே நடத்தலைங்க, சும்மா ஏதோ கண் துடைப்பு நாடகமாவே நடத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கிளை செயலாளர் எல்லாம் போட்டாங்க. அது என்ன சொல்ற, கிளை அதாவது ஒரு கட்சி பொறுப்பு போடுறது அப்படின்னா ஒரு கிளை செயலாளர் போடுறோம் அப்படின்னா அவங்க செயல்படலைன்னா அவங்கள எடுத்துட்டு வயசானவங்களா இருந்தா இளைஞருக்கு வழி விடணும், செயல்படாதவங்களா இருந்தா அவங்களே ஒதுக்கிக்கணும், இல்லாட்டி அவங்கள எடுத்துட்டு புதுசா போடணும்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து இப்ப வந்து ஒரு கிளை செயலாளர் போடுறது வந்து ஒரு பேரூராட்சி செயலாளர் நகர செயலாளரோட முக்கிய கடமை, வார்டு செயலாளர் போடுறது ஒன்றிய செயலாளரோட முக்கிய கடமைங்க.
ம் ம்
இப்ப என்ன பண்றாங்க, இந்த செயல்படுறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த நகர செயலாளராக இருக்கட்டும், பேரூராட்சி செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஆப்போசிட்டா பண்றாங்க.
ம். ம்.
ஆப்போசிட்டானா நம்ம கட்சியை வளர்க்கணும் வளர்க்கணும் வளர்க்கணும்னு இருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இதை வந்து மாவட்ட கழகத்துக்கு தெரியப்படுத்தாம அவங்களுக்கு ஆதரவாளரான அந்த கிளை செயலாளர்களே அவங்களே போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
நம்ம ஏதாவது எதிர்த்து வாய்ஸ் கொடுத்தோம்னா நம்மள வந்து அங்க வந்து டம்மியாக்குறாங்க. ஏன்னா அதாவது ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ஒரு ஒன்றிய செயலாளரோ நகர செயலாளர் பேரூராட்சி செயலாளரோட பேச்சு தான் கேட்கறாங்க. ஒரு கிளை செயலாளர், அந்த கிளையில அவைத்தலைவர், கிளையில வந்து பொருளாளர், கிளையில பிரதிநிதி, இவங்க பேச்சை வந்து அவங்க டைரக்டா கேட்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை.
ம். ம். ம்.
இதனால என்ன ஆகுதுன்னா அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதாவது அவங்களோட நகர செயலாளர் பொறுப்பையும் பேரூர் கழக செயலாளர் பொறுப்பையும் தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு உண்டான ஆதரவாளர்களை அவங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்ப மத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
தம்பி, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ல இருந்து கிளை வரைக்கும் இதுதான் நடக்குது.
ஆஹ் அதுதான் இது சிஸ்டத்தை மாத்தணும்.
அதாவது அவங்க என்ன அவங்க என்ன சொன்னாங்க, வியாழக்கிழமை தேர்தல் அப்படின்னு முடிவு பண்ணி சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ஆஹ் அவங்களா வேற யாரும் மனு தரல, அவர்களே தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்களே அறிவிச்சுக்கிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, கிளை அளவுல யாருக்கும் போட்டி போட்டியிடுறதுக்கு மனுக்களே கொடுக்கல. இவங்களா தேர்தல் நடக்கும்னு அறிவிச்சாங்களே ஒழிய ஒரு உண்மையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல எல்லா உறுப்பினர்களையும் கூப்பிட்டு ஏப்பா யாரை இந்த முறை கிளை செயலாளரா வச்சுக்கலாம், யாரை என்ன பொறுப்புக்கு வச்சுக்கலாம்னு பேசி ஏகோபித்தமாக அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கல. இப்பவும் பல ஊர்கள் இருந்து என்கிட்ட பேசுனாங்க, நகர செயலாளர் ஆகட்டும் ஒன்றிய செயலாளர் ஆகட்டும், அந்தந்த பகுதிகளில் இருக்கிறவங்களே மீண்டும் இருக்க வேண்டும், இது தேர்தல் ஆணையத்தினுடைய நீதிகளுக்காக மட்டும்தான் நம்ம வந்து நடத்துறோம், மற்ற பிரச்சனைகளை அப்புறம் பேசிக்கலாம் என்ற அளவுல சொல்லி இவங்க வந்து செய்யறாங்க. இது வந்து நிச்சயமாக கட்சிக்குள்ள செயல்படாதவர்கள், அதிருப்திக்கு ஆளான ஆளானவங்க, தொண்டர்களால ஏற்றுக்கொள்ளாதவங்க, மக்கள் மத்தியில மதிப்பில்லாதவங்களும் பல பேர் இந்த பொறுப்புகளுக்கு வர்றாங்க. இதுதான் நான் வந்து என்னுடைய அந்த வழக்கு வந்து நான் சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டேன். முதல்ல அண்ணா திமுகவுல இவ்வளவு பேர் உறுப்பினர் அப்படிங்கிற பட்டியல் விடுங்க, வாக்களிப்பதற்கு தகுதியானவர்கள் இத்தனை ஒரு கோடி பேர் இருக்கிறாங்கிற பட்டியல் விடுங்க, ஒரு நீதிபதியை நியமிங்க, கிளையிலிருந்து தலைமை வரைக்கும் தேர்தல் வைங்க, பொதுச் செயலாளருக்கு நான் போட்டி போடுறேன், இந்த ஒருங்கிணைப்பாளரு இரட்டை தலைமை இந்த கதையெல்லாம் வேணாம், ஒற்றை தலைமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில நீங்க தேர்தல் வைங்க நான் நிக்கிறேன் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். அது நம்ம ஒரு பக்கம் ரேஸ் நடந்துகிட்டே இருக்கு.
இப்ப நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நான் வந்து நான் மூணாவது வார்டுல போட்டிட்டேங்கய்யா.
ஆஹ்
பதினாறாவது வார்டுல போட்டிடுறதுக்கு ஆளே கிடையாதுங்க.
சரி, நீங்க போட்டிட்டு ஜெயிச்சீங்களா தம்பி?
அது இல்ல இல்ல நான் சொல்றேங்க, ஜெயிக்கல.
நாம வந்து நம்ம இல்ல இல்ல நம்மளை விட பலகீனமானவங்களை பார்த்து நம்ம பெருமைப்பட வேண்டாம்.
பதினாறாவது
நம்மளை விட பலமானவங்களை பார்த்து அதை விட பலமானவர்களாக நம்மை உருவாக்கி கொள்வதற்கு நம்ம முயற்சிப்போம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.